இசையே தனி இசையே தரணியிலே முதல் இசையே தமிழே நாளும் நீ பாடு. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வகுப்பில் நம்ம தமிழ் மொழி கடந்து வந்த பாதையை பார்த்தோம். அந்த தமிழ் மொழியில் சொல்லப்படக்கூடியது அன்றிலிருந்து இன்று வரை பல இன்னல்களை சந்தித்து வந்தது என்பதையும் பார்த்தோம். இப்போ விழுரத்தின் அவர்கள் யுகத்தின் பாடல் வாயிலாக கூற வரக்கூடிய கருத்துக்களை இந்த வீடியோவின் வாயிலாக நம்ம இப்பொழுது பார்ப்போம். இப்போ மொழி என்று சொல்லப்படக்கூடிய பார்த்தோம்னா நம்முடைய இனத்தின் ஆதி அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கின்றன. ஒரு இனத்தினுடைய மையப்புள்ளியாக விளங்குவது எதுன்னு பார்த்தோம்னா அந்த மொழி தான். முதலாவதாக ஒரு இனத்தை அழிக்கப்பட வேண்டுமானால் அந்த பேசக்கூடிய மொழியை அழித்தாலே போதும், அந்த இனம் அழிந்துவிடும் என்று சொல்லிக்கொண்டு சில பேர் நம்ம மொழியை என்னன்னு கேட்டீங்கன்னா அழித்து கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றனர். எவ்வளவுதான் அழிவு வந்தாலும் எவ்வளவுதான் இன்னல்கள் வந்தாலும் நம்ம மொழிக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருபோதும் அழிவு என்பது ஒன்று கிடையாது என்பதனை ஆணித்தரமாக விழுரத்தினம் அவர்கள் தனது கவிதையின் வாயிலாக கூறுகின்றார். அந்த வகையில் பார்த்தோம்னா அந்த மொழி என்று சொல்லப்படக்கூடியது எவ்வளவு இன்னல்களை சந்தித்து வந்தது என்று என்பதை உருவகப்படுத்தி இருந்தாலும் பேசக்கூடிய மாந்தனும் பல இன்னல்களை சந்தித்து வந்து கொண்டுதான் இருக்கின்றான். அப்போ ஒரு பெண்ணுக்கு அழகு என்று சொல்லப்படக்கூடிய பார்த்தோம்னா நெட்டில் வைக்கக்கூடிய திலகம்தான். அந்த பெண்ணுக்கு அந்த நெட்டில் வைக்கக்கூடிய திலகம் எவ்வாறு அழகு தந்து கொண்டிருக்கின்றதோ அந்த மொழியை பேசக்கூடிய அந்த மனிதனுக்கும் அழகு தந்து கொண்டிருப்பது பார்த்தோம்னா நம்மளுடைய மொழி தான். அப்போ அந்த மொழியால் நமக்கு வந்து நிறையா நன்மைகள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. அப்போ வயலை ஒருத்தன் உழவன் உழுது கொண்டு இருக்கின்றான், அவனுக்கு நிறையா நெல்மணிகளை அந்த வயலானது தந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாந்தன் பேசக்கூடிய மொழியும் நமக்கு நிறைய நன்மைகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றன. உனக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு உனக்கு நான் போற்றி பாடத்தான் வேண்டும் என்பதனையும் இந்த பாடல் வாயிலாக கூறி செல்கின்றார். அடுத்து பார்த்தோம்னா நம்ம தமிழ் மொழி கடந்து வந்த பாதை பார்த்தோம்னா பல இன்னல்கள் சந்தித்து என்பது வந்து சொல்லியிருந்தோம். செல் என்று சொல்லப்படக்கூடிய பார்த்தோம்னா எங்கே கரையான். பல நூல்கள் கரையானுக்கு இரையாகி போய்விட்டன. தமிழ் முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று சொல்லி சங்கம் வைத்து தமிழ் மொழியை வளர்த்த என்ற செய்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கின்றோம். இரண்டாம் சங்கம் வளர்த்த இடம் பார்த்தோம்னா கபாடபுரம். அந்த கபாடபுரத்திலையும் பல நூல்கள் வந்து கடலுக்கு இரையாகி போய்விட்டன என்ற செய்தியையும் இந்த கவிதையின் வாயிலாக அவர் கூற வருகின்றார். எவ்வளவோ இன்னல்கள் வந்தாலும் எவ்வளோ அழிவு வந்தாலும் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு சாகா வரம் படுத்திருக்கக்கூடிய நம்ம தமிழ் மொழியானது நேற்று இருந்தது, இன்றைக்கு இருக்கிறது, நாளைக்கும் இருக்கக்கூடும் என்பதனையும் இந்த பாடல் வாயிலாக கூற வருகின்றார். அடுத்து பார்த்தோம்னா இந்த மொழியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய விரல் நுனியை நான் தீயிலை தோய்த்து திசைகள் தோறும் சுவரெல்லாம் உன்னோட பெருமைகளை என போற்றி பாடத்தான் வேண்டும். எந்த ஒரு கவிஞனாக இருந்தாலும் தன்னுடைய கவிதையில தன்னுடைய மொழியையும் தன்னுடைய இனத்தையும் பாடத்தான் வேண்டும். அப்ப எந்த ஒரு கவிஞனும் தன்னுடைய கவிதையில மொழியை பாடாமல் இனத்தை பாடாமல் இருந்தால் கவிதையே ஆகாது. இதை தான் ரசூல் கம்சதோவ் என்று சொல்லப்படக்கூடிய கவிஞன் சொல்லுவான். தன்னுடைய கவிதையில் தன் இனத்தையும் தன் மொழியையும் பாடாத கவிதை கூடில்லாத பறவை, வேறில்லாத மரம் என்று சொல்வான். அதே போலதான் வில்வரத்தினம் அவர்களும் தன்னுடைய கவிதையில தமிழ் மொழியை பற்றியும் அந்த மொழியை பேசக்கூடிய மாந்தன் படக்கூடிய வேதனைகளையும் இன்னல்களையும் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கவிதையின் வாயிலாக அவர் கூறி செல்கின்றார். அப்போ உன்னை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ உன்னுடைய பெருமைகளை நான் போட்டி பாடிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். எனக்கு நிறைய நன்மைகளை நீ தந்து கொண்டு தான் இருக்கிறாய். தமிழோட தோன்றி எத்தனையோ மொழிகள் இன்னைக்கு வழக்கு இறந்து போயிடுச்சு. ஆனால் நம்ம மொழி வந்து இன்னைக்கு இன்றளவும் வாழ்ந்து வந்து கொண்டு இருக்கிற என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மொழியில வந்து தொல் கனிமங்கள் சொல்லப்படக்கூடிய நிறையா சொல் வளங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. அதான் அவர் சொல்றார், ஒரு கவிதையில சொல்லி கொண்டு இருப்பார். என்னன்னு பார்த்தோம்னா, என்னுடைய புன்னகையை கூட மொழிபெயர்க்க முடியாத நிலையில் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உணர்வுகள் கூட வெளியில் சொல்ல முடியலை, குரலற்று கிடக்கின்றேன். அந்த சமயத்தில் சில்லென உரசி செல்கின்றது. திரும்பி பார்க்கின்றேன், தமிழ் மொழியாக இருக்கின்றது. உடனே என்ன பண்ணனு கேட்டீங்கன்னா, பரவச வேளையில் நானும் ஒரு பறவையானன் என்பதனையும் இங்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் அந்த கவிதையின் வாயிலாக நமக்கு கூறி செல்கின்றார். அப்ப தமிழ் மொழின்னு சொல்லப்படக்கூடியது நமக்கு எந்த ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கின்ற பொழுதும் நம்மளுக்கு உதவி செய்வதற்கு நம் தமிழ் மொழி இருக்கின்றது என்பதனையும் இந்த பாடல் வாயிலாக கூறி செல்கின்றார். இவர் இலங்கை கவிஞனாக இருந்தாலும் தம் தமிழ் மொழி பற்றிருக்கக்கூடிய வேதனைகளையும் அந்த மொழி பேசக்கூடிய மாந்தன் படக்கூடிய அவ்வள நிலையும் என்னன்னு கேட்டீங்கன்னா தத்ரூபமாக அந்த கவிதையின் வாயிலாக கூறி செல்கிறார். அப்போ நம்ம மொழின்னு சொல்லப்படக்கூடியது அன்றிலிருந்து இன்று வரை பல இன்னல்களை சந்தித்து வந்தாலும் நம்ம மொழிக்கு ஒருபோதும் இறப்பு என்பது ஒன்று இந்த மண்ணில் கிடையாது. நேற்று இருந்த மனிதன் இன்று இருப்பதில்லை, இன்று இருக்கக்கூடிய மனிதன் நாளை இருப்பதில்லை. ஆனால் என்னுடைய மொழி என்று சொல்லப்படக்கூடியது காலந்தோறும் என்றும் இளமையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கும் என்பதற்கு இந்த பாடல் ஒன்றே சாட்சி என்பதனை விழுவரத்தின் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம இந்த வீடியோவில் கண்டு களித்தோம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.